6 கடாய் கொண்டு வந்து எதுவுமே சேல்ஸ் ஆகலை.
ஒன்று கூட சேல்ஸ் ஆகலை.
ம். 6 கார் அப்படியே நிற்கிறதுங்கிறீங்க.
ஆமாங்க.
என்ன விலைங்கண்ணா சொல்லுச்சு?
இதெல்லாம் 13,000 விலை சொன்னாங்க.
ஓ, 13 ரூபா சொல்லியுமே ஓடல.
ஆ, கேட்கலைங்க, யாருமே கேட்க மாட்டேங்கிறாங்க.
ம். தலைவா ரெண்டும் ஜாலியாக நின்ட்டீங்க. விளையாட்டுக்காரன் செம்பிளாட்டுக்காரன் ரெண்டும் ஒரே பக்கமாக நாங்கள் பேசிட்டீங்க ஜாலியாக.
என்ன பண்ணுறதுங்க?
விளையாடலை எப்படின்னா பரவாயில்லையா?
வெள்ளாடு ஒன்றும் விற்பனை இல்லைங்களே.
விற்பனையே இல்லை.
நோம்பு வேறு தைப்பூசம் வருது, அதனால் விற்பனையே இல்லை.
தைப்பூசம் வர்றது. அவர் அப்படி தான் சொன்னார். அண்ணன்ட்டையும் 7 கடை வைக்கலன்னு தான் சொன்னா. அப்படி
எல்லாம் எதுவும் விற்கலைங்க.
நம்மளும் ஏதாவது ஆச்சுங்களா இந்த வாரம் ஏதோ ஒன்று ரெண்டாவது?
ஒன்று ரெண்டு ஏதோ ஒன்று ரெண்டு ஓடிச்சிங்க.
ஆஹா. ஏன் நோம்பி வாரம் நீங்கள் வெளியே எடுக்குது, நீங்கள் வெளியே போயிட்டீங்க.
ரெண்டு குட்டி நோம்பு கொஞ்சம் வெளியில் போயிட்டுங்க.
ஓகே. இந்த வாரம் என்ன வேணாலும் சொல்லுது ஆடுங்க?
இந்த வாரம் பாருங்க, ரெண்டு வந்து 16 ரூபா சொல்லிச்சுங்க. ரெண்டு ஆட்டை 12 ரூபாய்க்கு கேட்குறாங்க, 13 ரூபாய்க்கு கேட்குறாங்க.
ஆஹா. இதுவும் இதுவும் 16 சொல்லுச்சுங்களா? ரெண்டு சேர்த்து 16 சொன்னீங்களா?
ம்
நீங்கள் 12க்கும் 14க்கும் தான் கேட்குறாங்க.
ஆ 13 கேட்குறாங்க.
உங்கள் குட்டி எப்படிண்ணா? சின்ன குட்டி?
சின்ன குட்டி ஆட்டோட குட்டிங்க, இந்த ஆட்டோட இருக்குது.
ஓ, ஆட்டோட குட்டிங்களா?
ம் சரிங்க.
சரி, ரைட்.
ரெண்டு குட்டி ஆடோட 14,000 சொல்லிச்சுங்க.
ரெண்டு குட்டியும் ஒரு ஆடும் 14 ரூபா.
ரெண்டு குட்டி ஆடும் 14,000 சொல்லிச்சுங்க.
ம். ரெண்டு குட்டி ஒரு ஆடு.
ஆமாங்க ஆமாங்க.
ம். தாயாடும் ரெண்டு குட்டியுமே 14 ரூபான்னு ஓட்டம் இல்லை,
அது ஓட்டம் ஒன்றும் இல்லைங்க, கம்மியாக கேட்குறாங்களா.
கம்மியாக கேட்குறாங்க.
ம் இல்லை நான் ஆ கேளுங்க.
செம்மட்டுக்காரர் என்ன பண்ணுறாரு? ஜாலியாக நின்றாரு. நல்லா எம்ஜிஆர் மாதிரி நிற்கிறாரு வேடிக்கை பார்த்துட்டு.
ஆ
என்ன பண்ணுறது? அப்புறம் ஆடு இருந்து அதிகமாக
ஆ,
ரெண்டு ஆடு தான் வாங்கினேன். நேற்றெல்லாம் மழை மேலே விற்று போட்டால் இது 8 ரூபாயா வாங்கினது இப்போ 7 ரூபாய்க்கு கேட்குறாங்க.
8 ரூபாய்க்கு வாங்கினது 7 ரூபாய்க்கு கேட்குறாங்க. ஆடு நல்லா வளர்த்த காத்தாடு, நல்லா அருமையான ஆடாக இருக்குது.
குட்டி தனி ஆ ஆ குட்டி தனியாக ஆடு தனியாக வாங்கினோம்.
ஆ,
அப்புறம் ஆடு அங்கேயே 8 ரூபாயா வாங்கினோம், இங்கே 7 ரூபாய்க்கு கேட்குறாங்க.
8 ரூபாய்க்கு வாங்கி 7 ரூபாய்க்கு கேட்குறேன். 8 ரூபாய்க்கு வாங்கி 7 ரூபாய்க்கு கேட்குறாங்களா?
7.5னா கூட கொடுத்துருவோம். ஆனால் இந்த வாரம் ஆடு கம்மி தான். பூசம் வருது, தை பூசம் ஆடு பிரசவம்.
தைப்பூசம் தைப்பூசம் எப்போண்ணா? வரவிதானமா? என்னடா, அதனால இந்த ஒரு வாரமே ஊரில் எழுத்து கலாச்சிருச்சு.
இந்த தை பூசம் காய்ஞ்சதுன்னா அப்புறம் ஏதோ ஒரு மாதிரி இருக்கும்.
ஒரு மாதிரியா இருக்குது. அதுக்கப்புறம் தான் கெடா வெட்ட ஆரம்பம்.
ஆமாம், அதுலேருந்து அப்புறம் மாசி பங்குனி வரைக்கும் அப்புறம் ஒரு மாதிரி கிடாய்கள்
அப்புறம் பேசிக்கலாம்.
யார்?
வணக்கம்.
ஆ சார்.
இந்த வாரம் குட்டி என்ன ரேட் சொல்கிறீங்க? ஆடு
ஆடும் குட்டி 15 ரூபா சொல்லுதுங்க.
அந்த குட்டி இதோடதுங்களா?
ஆ, குட்டி இதோடது. ரெண்டும் கிடா குட்டி.
ஆடு ரெண்டு கிடா குட்டி, இந்த ஆடு மூணு சேர்த்து 15,000மா?
ரெண்டும் கிடா குட்டி. ஆமாம். 15 சொல்லுதாங்க.
ஓகே ரேட். வியாபாரமெல்லாம் பரவாயில்லைங்களா இன்றைக்கி?
டல்லாக தான் இருக்குங்க.
டல்லாக இருக்குது.
டல்லாக இருக்குது.
Okay right.
13 கேட்குதுங்க.
13 கேட்குறாங்க.
கேட்குது.
ம். 15 ரூபா சொல்லிட்டு இருக்கிறீங்க.
15 ரூபா சொல்லியிருக்குங்க.
எப்படி என்னென்ன கொடுக்கலாம்?
ஒரு 500 குறச்சி கொடுக்கலாங்க.
14.5னா கொடுக்கலாம்.
14 ரூபானா.
Okay right. ஆடு சென்னை ஆடுங்களா?
புரியலைங்க.
ஆடு பார்த்து சென்னை ஆடு மாதிரி இருக்கு.
குட்டிங்க அதோடது.
குட்டி. ஆ,
நல்லா தீனி தின்ட்டு
நம்ம ஆடு என்ன விலைங்கண்ணா?
8 ரூபா சொல்லுங்க.
8 ரூபா சொல்லுது.
நீ கேட்கற.
தலைவா வணக்கம்.
வணக்கம் தலைவா. வணக்கம் தலைவா.
என்ன பண்ணுறீங்க? ஜாலியாக நின்ட்டீங்க.
எப்படி ஜாலியாக தான் இருக்குது.
ஆடுகள் எப்படி, என்ன ரேட் சொல்கிறீங்க? கிடாயெல்லாம்
ஆடு 15 ரூபா சொன்ன ரெண்டும்.
ரெண்டும் ஜோடி 15ஆ? ம்.
ஒரு ஆள் 12.5 கேட்குறாரு, ஒரு ஆள் 13 ரூபா கேட்குறாரு.
12.5க்கும் 13க்கும் கேட்குறாங்க.
கேட்குறாங்க.
2 ரூபா கம்மியாக போதுன்னு வெயிட் பண்ணுறீங்க.
ஆமாம், 15 ரூபா வந்தால் கொடுத்துடலாம்.
5 ரூபா வந்தால் கொடுத்துடலாம்.
ஆமாம் தலைவர், 14 வந்தாலும் கொடுக்கலாம்.
14 நாள் கொடுத்துடலாம்.
ஆ
ம். ரெண்டும் கிடாய்ங்க. இந்த பிறவிங்களா?
அது பல்லு போல் சனைங்க.
ஓ, பல்லு போட செனை, அது இளஞ்சனை.
அது இளஞ்சனை. ஆமாம்,
Okay right. வேறு வியாபாரம் பரவாயில்லைங்களா?
வியாபாரம் இல்லை தலைவர், ஒன்றும் இல்லை.
ஒன்றும் இல்லை. Okay right.
ஆடு தனிச்சு
இந்த குட்டி என்ன விலைன்னு சொல்லுது?
4 ரூபா சொன்னாங்க.
ஜோடிங்களா ஒன்றுமா?
ஜோடி ஜோடி ஒன்று கேட்டாங்க, கேட்டாங்க. இப்படி பெற வைங்க.
அப்புறம் ஒரு ஜோடி 4 ரூபா சொல்லுதுங்களா? ஆடுங்கண்ணா
ஆடு 8.5 சொன்னாங்க.
8 ரூபா சொல்லுது. Okay right. தம்பி தலைவர் நின்ட்டீங்க. நார்மலாக வியாபாரம் எப்படின்னா?
ஒன்றும் இல்லைன்னா வியாபாரமே சரியில்லை.
யாரும் இல்லைங்கிறாங்க. எல்லாருமே அப்படியே சொல்கிறாங்க.
வியாபாரம் இல்லைங்க.
வியாபாரம் இல்லைங்க.
6 கடாய் கொண்டு வந்து 6 கடாய் அப்படி நிற்கிது.
ஓ, 6 கடை கொண்டாந்து 6 மணிக்குதுங்க.
அது அங்கே ஒன்று கட்டி வச்சுக்க.
ஓஹோ, பிடிக்க முடியல.
இது பிடிக்க முடியல,
6 கடை கொண்டாந்து 6 மணிக்கு இல்லைங்களா?
ஒன்று கூட விற்கல.